வணக்கம் நண்பர்களே, இப்பதிவில் காணவிருப்பது எலுமிச்சை ஆன்மீக பயன்கள். எலுமிச்சையை கடவுள்களுக்கு மாலையாகவும் சுப காரியங்களுக்கும் திருஷ்டி கழிக்கவும் வாகனங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இவை அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது மோட்டார் வாகனம் இல்லாத காலத்தில் குதிரை மற்றும் மாட்டு வண்டியில் தான் செல்வார்கள். அப்படி தொலைதூர பயணத்தின் போது அவற்றின் கால் குளம்புகளில் காயம் ஏற்பட்டு நோய் தொற்று உண்டாகும். அப்படி தொற்று ஏற்படக்கூடாது என்பதற்காக எலுமிச்சையை விலங்குகளின் கால்களால் நசுங்க வைத்த பின் பயணம் தொடங்குவார்கள். ஏனென்றால் எலுமிச்சை சாறு கிருமி நாசினியாக இருப்பதால் தொற்று ஏற்படாது. அக்கால வழக்கத்தை இப்பொழுதும் வாகனங்களுக்கு எலுமிச்சையை நசுக்கும் பழக்கம் தொடர்கிறது. எனினும் எலுமிச்சையில் உயிர் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. ஆகையால் தான் வாகனங்களுக்கும் திருஷ்டி கழிக்கவும் சுப காரியங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. கோயில்களில் கொடுக்கும் எலுமிச்சையை வீணாக்காமல் சமையலுக்கோ அல்லது பல சாறாகவோ பயன்படுத்த வேண்டும். இதனால் வைட்டமின் சி சத்துக்கள் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வாழ்வில் நாம் கடைபிடிக்கும் சிறு நல்ல செயல்கள் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும்.